கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த 11ஆம் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை வேளையில் உங்களோடு கூட இந்த காணொலியை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. பிரியமான தேவஜனமே, கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு கடைசி கால ஊழியத்தை செய்வதற்கும் கடைசி கால வாழ்க்கையில கரை திரையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காகவும் தூய ஆவியானவர் நமக்குள்ளே வந்து நம்மை கரை திரையற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு, ஏன்னா அவர் பேர் பரிசுத்த ஆவியானவர் பாருங்க, பரிசுத்தத்தில் மட்டும்தான் அவர் என்ன செய்வார், வாசம் பண்ணுவார். இயேசு கூட ஒரு காரியத்தில் சொல்லும்போது சொன்னாரு, மனுஷகுமாரனுக்கு விரோதமாக நீங்க பேசுனீங்கன்னா அது மன்னிக்கப்படும், ஆனா பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பேசினா இம்மையிலும் மன்னிக்கப்படாது, மறுமையிலும் மன்னிக்கப்படாது. அவ்வளவு முக்கியம் வாய்ந்தவர், அவ்வளவு அவ்வளவு முக்கியம் வாய்ந்த தெய்வம். அதனால அவரை குறித்து நம்ம பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ இந்த 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல நான் மறுபடியும் அதை வாசிக்கிறேன். சத்திய ஆவியாகி அவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்ட யாவற்றையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார் என்று சத்தியத்துக்குள்ள நடத்தணும். இன்னைக்கு சொல்றாங்க சிலர், எனக்கு சரியா நடத்துறதுக்கு சரியான ஆள் இல்லாதனால நான் ஆரம்பத்தில் நல்லா பிரகாசித்துக்கிட்டு இருந்தேன், நல்லா ஜெபிப்பேன், நல்லா வேதம் வாசிப்பேன், ஆண்டவருக்கு நேரத்தை அதிகமாக செலவிடுவேன், ஆராதனைகளில் கலந்து கொள்ளுவேன், சுவிசேஷ ஊழியங்களில் கலந்து கொள்ளுவேன், சபை கூடுகளில் கலந்து கொள்ளுவேன், வீட்டு கூட்டங்களில் கலந்து கொள்ளுவேன். என்னால் ஏன்ன மட்டும் நல்லா ஓடினேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்பொழுது, சில நெரிசல்கள் நெருக்கங்கள் வரும்பொழுது அந்த ஐக்கியத்தோடு என்னை இணைத்து கொள்வதற்கு இயலாத ஒரு சூழ்நிலை உருவாகிறதுங்க. அதனால நான் ஒருவேளை கர்த்தரோட்டு விலகிட்டேனோ இல்லை பின்வாங்கிட்டேனோ அப்படிங்கிற ஒரு ஒரு உள் உணர்வுல ஒரு பாரம் என்னை தட்டிக்கிட்டே இருக்குது அப்படி நிறைய பேர் சொல்றாங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிந்து கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்த பொழுது உங்க உள்ளான மனுஷன் இருக்கிறான் பாத்தீங்களா, உள்ளான மனுஷன் அவன் தான் வல்லமையில பலப்படுவான். இந்த புறம்பான மனுஷன் அழிஞ்சுக்கிட்டே இருக்கணும். புறம்பான மனுஷனை ஒரு நாள் எழும்ப விடக்கூடாது. புறம்பான மனுஷன் எழும்பிட்டான்னா அவிவிசுவாசம் வந்துடும்.
ஜெபம் தடைப்பட்டு போயிடும், வேத வாசிப்பு தடைப்பட்டு போயிடும். வெளி உலகத்தில் இருக்கிற ஆட்களோட இந்த புது சிருஷ்டிக்கு ஐக்கியம் இருக்கக்கூடாது. நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும். புது சிருஷ்டிக்கு வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா வரவே கூடாது, ஐக்கியம் வரக்கூடாது. ஐக்கியம் யாரோட வைக்கணும்? பரிசுத்தவான்களோடு ஐக்கியம் வைக்க வேண்டும். எங்கள் ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்குது. அப்ப ஐக்கியப்படுத்துறவர் யாரு? ஆவியானவர். அப்ப ஆவியானவர் யாரோட ஐக்கியப்படுத்தணும்? நமக்கு நம்மை தேவனோடும் தேவ ஜனத்தோடும் இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியப்படுத்துகிற ஆவியானவர் உள்ளே இருந்து நம்மளை ஐக்கியப்படுத்துகிறாருங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய மனசாட்சியில தவறான எண்ணங்கள் வந்துருது, தவறான சிந்தைகள் வந்துருது, உறவுகள்ல கசப்பு வந்துருது, ஜெபிக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அடுத்தது என்ன கேட்டா, இந்த விசுவாசத்தை எப்படி நம்ம வளர்த்து கொள்வது அது தெரியாம இருக்கிறாங்க. விசுவாசத்தை எப்படி வளர்த்து கொள்வது? நீங்க விசுவாசிகள் தானே, இயேசுவை தானே விசுவாசிக்கிறீங்க. அப்ப இயேசுவை விசுவாசிக்கிற நீங்க விசுவாசத்துல தானே நீங்க வேறு ஒன்று இருக்கிறீங்க. அதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. ஒரு நாளும் பிசகல் வரக்கூடாது, ஒரு நாளும் பிசகல் வரக்கூடாது. என்ன பிசகல்? ஆவிக்குரிய வாழ்க்கையில அடி சறுக்கக்கூடாது, அடி சறுக்கக்கூடாது. போற பாதையில கரெக்டா போயிட்டு இருக்கணும், உங்களை ஆவியை நடத்திக்கிட்டே இருக்கணும். தாவீது அழகா சொல்றானே சங்கீதத்துல 143ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தில் சொல்லாரு, நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவியானவர் என்னை செம்மையான வழி நடத்துவாராக. சத்தியத்தில் நடத்துகிறவர், செம்மையான வழி நடத்துகிறவர். இப்படிப்பட்ட ஆவியானவரை நாம வந்து கேர்லெஸ்ஸா நினைக்கலாமா? உறுதியாக ஜாக்கிரதையாக பிடித்துக் கொள்ளணும். நாம் ஜெபிப்போம். கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, சத்திய ஆவியானவரை கொண்டு நீர் எங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறீர். நாங்கள் இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆவியானவர் நடத்தி செல்ல உதவி செய்வீராக. ஆவியானவர் தான் உள்ள வந்து சரியான பாதையில் நடத்திட்டு இருந்த கடைசி காலத்தில் நடத்த ஒப்பு கொடுக்கிறோம். என்னோடு எங்களோடு கூட இடைபடுவீராக. பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.